மிக முக்கிய செய்தியாக நாடு முழுவதும் மே 7ஆம் தேதி மாநில அளவில் மாநில அரசுகள் போர் ஒத்திகை நடத்த வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. விரோத தாக்குதல்கள் ஏற்படலாம், போர் சூழல் ஏற்படலாம் என்றெல்லாம் சூழல் இருக்கக்கூடிய நிலையில மே 7ஆம் தேதி விரிவான மாதிரி ஒத்திகைகளை நடத்துமாறு உள்துறை அமைச்சகம் எல்லா மாநிலங்களுக்கும் உத்தரவிட்டிருக்கிறது. வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை சைரன்களை செயல்படுத்துதல், பாதுகாப்பு மற்றும் சிவில் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தல், விபத்து மின்தடை நடைமுறைகளை செயல்படுத்தல் மற்றும் முக்கியமான உட்கட்டமைப்பு மற்றும் நிறுவல்களை முன்கூட்டியே மறைத்தல் ஆகியவை இந்த ஒத்திகையுடைய முக்கியமான சாராம்சமாக இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு எப்படி பதிலடி கொடுக்க போகிறது அப்படின்னு உலகம் உற்று கவனிக்கக்கூடிய சூழல்.